அதிமுக, தேமுதிக இந்த இயக்கத்தை சார்ந்த என் அருமை பெருமக்கள், அதில் இருக்கிற என் உறவுகள், நாங்கள் பெரிதும் மதிக்கிற தலைவர் பெருமக்கள்கிட்ட நாங்கள் கேட்பது, இந்த விக்கிரவாண்டி தொகுதியில் இருக்க இந்த இயக்கத்து தோழர்கள், உடன் பிறந்தவர்கள்ட்ட நாங்கள் கேட்பது, நான் கட்சி ஆரம்பிப்புக்கு முன்பு அதிமுகவை ஆதரித்து 2009 இரட்டை இலைக்கு அம்மா ஜெயலலிதாவை ஆதரித்து வேலை செய்தேன். அதற்கு பிறகு 2011 நான் உங்கள் கூட்டணியை ஆதரித்து வேலை செய்தேன். அதுக்கு பிறகு 2014 பாராளுமன்ற தேர்தலிலே உங்களை ஆதரித்து வேலை செய்தேன். அந்த மகன் இன்னைக்கு நிற்கிறேன். இது ஒரு சூழல். நீங்கள் ஆதரித்து எங்களுக்கு துணையாக இந்த தேர்தலில் நில்லுங்கள். 26இல் என்ன நடக்குது என்பதை அப்புறம் பார்க்கலாம். ஒரு தடவை, ஒரே ஒரு தடவை எங்களுக்கு துணை. நான் நின்றுருக்கேன், உங்களுக்கு நின்றுருக்கேன், நீங்க யாரும் மறுக்க முடியாது. நின்றுருக்கேன். இந்த ஒரு தேர்தல், ஒரு இடைத்தேர்தல் தான். நீங்க நிக்கல. அதனால உங்கள் ஆதரவை எளிய மக்கள் எங்களுக்கு, என் அன்பு தங்கை அபிநயா பொன்னிவளவனுக்கு தந்து நீங்கள் வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று அன்போடு வேண்டுகிறேன்.
எதிர்கட்சி பிரதான எதிர்க்கு ஆதரவு நாம் தமிழர் கட்சி கேட்குமா சார்?
நாங்க வாளும் வேலும் ஏந்தி போரிட்ட மறவர்கள். கூர்மையா ஒரு வேல் தான், எத்தனை பேர் வந்தாலும் குத்தி கிழிக்கிற வேல். அது வலிமை மிக்க போராக நாங்க செய்வோம். எங்களுக்கு கோட்பாட்டு வலிமை இருக்கு, கொள்கை உறுதி இருக்கு, உழைக்கிற ஆற்றல் இருக்கு, இளைஞர்கள் படை இருக்கு, இளம் பெண்கள், இளைய தம்பி தங்கைகளின் படை இருக்கு. களத்துல நிப்ப, எதை பற்றியும் கவலைப்பட மாட்டோம், போரிடுவோம்.
ஆதரவு கேட்க மாட்டீங்க ஐயா, தனித்தே போட்டி.
எதுக்கு ஆதரவு? எது மக்களை நம்பி மக்களோடு நிக்கிறவனுக்கு எதுக்கு? மக்கள் தானே ஆதரவு. மக்களுக்காக மக்களிடம் வந்து ஒருவன் மக்கள்கிட்ட தானே ஆதரவு கேட்க முடியும். நான் வேற யார்கிட்ட கேட்கணும்? மக்கள்கிட்ட ஆதரவு கேட்டு தான் இத்தனை லட்சம் மக்கள் என்னை ஆதரிச்சிருக்காங்க, மறுபடியும் ஆதரிப்பாங்க.